வணக்கம். சேதுபதி பாண்டியர் உறவுமுறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் முத்துக்குமார் தேவர். தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை நகரமாக தமிழ்நாடு மாறி வருகிறது. சட்ட ஒழுங்கை காவல்துறை அதிகாரிகள் பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து தென் மாவட்டத்திலிருந்து மேற்கு மாவட்டம், வட மாவட்டம் தொடர்ந்து கொலை ஆங்காங்கே நடந்து வருகிறது. காவல்துறை அதிகாரிகள் அதை கவனம் செலுத்தி உரிய பாதுகா பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேவர் சமுதாயத்தின் கோரிக்கைகளை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை இதுவரை. உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பெயரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு உடனடியாக அறிவித்திட வேண்டும். கள்ளர், மறவர், அகமுடையார் மூன்று பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவர் அரசாணை என்று வெளியிடுவோம் என்று வாக்குறுதியில் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். ஆனால் இன்று நாலாண்டு காலமாக உங்கள் ஆட்சி நடந்து வருகிறது. ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. உடனடியாக அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அதேபோல் தேவர் சமுதாய இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பு நடத்திட வேண்டும். தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று அதை மடைமாற்றம் செய்துவிட்டீர்கள். உடனடியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் தமிழ்நாடு அரசு. அதேபோல் தேவர் சமுதாயத்தில் சேதுபதி மன்னர்கள் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு எந்த பிரதியுதவியும் இதுவரை செய்யவில்லை. மறைந்த மன்னர்களுக்கு உரிய மரியாதை அளிக்க வேண்டும். சேதுபதி பாண்டியர் மன்னர்களுக்கு உடனடியாக அரசு விழா எடுத்து நடத்திட வேண்டும். அரசே முன்வந்து அனைத்து விழாக்களையும் நடத்த வேண்டும். அதேபோல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர ஆறாம் தேதி வர இருப்பதாக ஒரு சேதுபதி மன்னர்கள் பேர் அறிவித்திட வேண்டும். அதேபோல் எண்ணற்ற தேவரின தலைவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி ஓடு கொண்டிருக்கிறார்கள். பல பேர் அதிமுக, திமுக கூட்டணி நிறைய கூட்டணி வச்சுருக்காங்க. சில பேர் வந்து மறைமுகமாக திமுக கூட கூட்டணி வச்சுட்டு சமுதாயத்தை நிறைய பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம சமுதாயம் புரிஞ்சுக்க புரிஞ்சுட்டு நடந்துக்கணும். தன்னை மாத்திரமே வளர்த்துக்கணும், நான் மாத்திரம் வரணும், அடுத்த ச நம்ம சமுதாயத்தில் யாராவது ஒரு புது தலைவர் உருவாகினா அவனை எப்படியாவது வளர விடக்கூடாது அப்படின்னு சில நபர்கள்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. சமுதாயம் கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறோம். ஏன்னா தலைவர் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு நம் சமுதாயத்தை ஏமாற்றி சில குழப்பம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் சேதுபதி பாண்டியர் சங்கம் உருவாக்கினது நம் சமுதாயத்திற்காக ஏதாவது ஒன்று நம் செய்ய மாட்டோமா என்று தான் நான் அந்த சங்கத்தை உருவாக்கிறேன். எனக்கு போதிய வருமானங்கள் இருக்குது. இந்த சமுதாயத்தை அடகு வைத்தோ அல்லது இந்த சமுதாயத்தை வைத்து குழப்பு நடத்த வேண்டிய எந்த ஒரு அவசியமும் எனக்கு இல்லை. நான் எண்ணற்ற கட்சியில் ஒரு ரெண்டு மூணு கட்சியில் பயணிச்சிருக்கிறேன். அந்த கட்சியிலேருந்து நம்ம வெளியே வந்த காரணம் நம்மளுக்காண்டி சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரதிபலனும் இல்லை. அந்த அமைப்பில் அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. தல சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை பேசுகிறாங்க, அதோட விட்டுருந்தாங்க, அவ்வளோதான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேவர் சமுதாயம் ஒன்றாக இருந்து கண்டிப்பான முறையில் எதிர்கொள்ளணும். இந்த திமுக அரசு தொடர்ந்து தேவர் சமுதாயத்திற்கு எந்த ஒரு இதுவரை கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. திமுக கூட்டணி இருக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், அண்ணன் கருணாஸ், அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் போன்ற எண்ணற்ற தலைவர்கள் கோரிக்கைகளை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வைக்க வேண்டும். உடனடியாக கோரிக்கை அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என்று தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்று கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றாத அரசு திமுக அரசு. பால் கட்டண விலை உயர்வு கம்மி பண்ணுதுன்னு சொன்னாங்க, கேஸ் கம்மி பண்ணுதுன்னு சொன்னாங்க, டீசல் பெட்ரோல் விலை பெட்ரோலுக்கு நாலு ரூபாயும் டீசலுக்கு மூணு ரூபாயும் குறைப்பதாக தமிழ்நாடு அரசு சொன்னுச்சு. இதுவரை அதை எந்த ஒரு இதுவும் தமிழ்நாடு அரசு செய்யலை. அதே மாதிரி வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவதாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருந்தது. ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதே மாதிரி நம்ம கல்லூரி மாணவர்களுக்கு கடன் தொகையை ரத்து பண்ணுறதா சொல்லியிருந்துச்சு, அதையும் ரத்து பண்ணவில்லை. வாக்குறுதி ஒன்றை கூட சிலவற்றை நிறைவேற்றிவிட்டு சிலவற்றை நிறைவேற்றவில்லை. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் என்று வழங்குவோம் என்று சொன்னார்கள். அது கடைசியில் எல்லாத்துக்கும் வழங்குவோம்னு சொல்லிவிட்டு அடிப்படை மகளிர் அதற்கு உரிய ஒரு அடிப்படை இருப்பவங்களுக்கு தான் வழங்க, எல்லாருக்கும் வழங்க முடியாதுன்னு தமிழ்நாடு அரசு சொல்லிவிட்டு வாக்குறுதி ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை இந்த அரசு. வெறும் வெத்து பேப்பர் போல தான் இந்த தமிழ்நாடு அரசு இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பான தேவர் சமுதாயம் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தேவர் சமுதாய வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். உங்கள் கூட இருக்கக்கூடிய தேவர் சமுதாய அமைப்புகள், எண்ணற்ற அமைப்புகள் உங்கள் பின்னால் தோள் கொடுத்து நிற்கிறார்கள். ஆனால் நீங்கள் தேவர் சமுதாயத்திற்கு ஒன்றுமே செய்ய கடமைப்படவில்லை. நான்கு ஆண்டு காலமாக எந்த ஒரு தேவர் சமுதாயத்திற்கு இதுவரை ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. அதேபோல் வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி அவர் ஒரு பேசியிருந்தார். அதே மாதிரி முத்துவேல் கருணாநிதி அவர்களை பற்றியும் அவர் பேசினார். விஜய் அவர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் உடனே முதலமைச்சர் ஆகலாம் என்று நீங்கள் பகல் கனவு காண வேண்டாம். எண்ணற்ற தலைவர்களை இந்த தமிழ்நாடு விஜயகாந்த் அவர்கள் போல் பெரிய ஒரு தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தார்கள். அவரே இந்த தமிழ்நாடு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போயிட்டு. நீங்கள் பேசுவதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து சினிமா டைலாக்கு கொஞ்சம் குறைங்க. உங்கள் கூட உள்ளவங்களை கொஞ்சம் நல்ல நல்வழிப்படுத்துங்க. ஒரு மாநில பொதுச் செயலாளர் போன்ற பொறுப்பில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் துணிச்சலாகவும் நல்ல பொறுப்புணர்ச்சியோடும் பேச வேண்டும்.
உங்கள் கட்சியை முதல்ல சரியாக மக்களுக்கான கட்சியாக உருவாக்குங்க. அப்புறம் கண்டிப்பான முறையில் கண்டிப்பாக அதே மாதிரி டிவிக்கே டிஎம்கேக்கு தான் போட்டி. அப்போ அதிமுக, சி சீமான் அவர்கள் போன்ற எண்ணற்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்போ உங்களுக்கு முன்னாடியே அவங்களாம் நிறைய எதிர்கட்சியாக இருக்காங்க இன்றைக்கி அதிமுக. அவங்களாம் அப்போ எப்படி நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டிங்க. எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் டிஎம்கே பிடிஎம்மாக இருப்பேன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் வந்து டிஎம்கே எதிர்க்க மாதிரி எதிர்க்கீங்க, ஆனால் மறைமுகமாக டிஎம்கே கூட கொஞ்சம் கூட்டணி இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனால தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பேரை சொல்கிறதுக்கு எனக்கு என்ன பயமா அப்படிங்க. அவர் பேரை சொல்கிறதுக்கு யாருக்குமே வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. யாருனாலும் அவர் பேரை சொல்லலாம். மத்திய கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நிறைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டேங்க. அதே மாதிரி மத்திய கவர்மெண்ட்டு தமிழ்நாடுக்கு இருக்கக்கூடிய நிதியை விடுவிக்க மாட்டேங்குது அப்படின்னு கொடுத்த நிதியை இவங்க என்ன பண்ணணும்னு சொல்ல மாட்டேங்காங்க. அப்புறம் மத்திய கவர்மெண்ட் எப்படி வந்து அந்த நிதியை விடுவிப்பாங்க? நாலாயிரம் கோடி தமிழ்நாடு அரசுக்கு வந்து கொடுத்துருக்கதா ஒரு தகவல் இருக்குது. அது தமிழ்நாடு மக்களுக்கு எந்த அளவு பயன்பட்டிருக்கு என்று தெரியல. வெள்ள நிவாரணத்துக்கு மத்திய கவர்மெண்ட் நாலாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு இங்கே கொடுத்தாங்க. அது எந்த ஒரு திட்டத்தையும் வந்து இது பண்ணலை. அப்போ வந்து அதே மாதிரி இந்த முன்மொழி கொள்கையை பற்றி எல்லாரும் நிறைய இடத்துல நீங்கள் பேசியிருக்கீங்க. முன்மொழி முன்மொழி கொள்கை வந்து கண்டிப்பான முறையில் தமிழ்நாடுக்கு தேவை தான். ஏன்னா வந்து பெரிய பெரிய பணக்காரங்க பையங்களாம் வந்து ஹிந்தி, தமிழ், சமஸ்கிருதம் போன்ற எண்ணற்ற நம்ம தமிழ்நாட்டை சென்னை வந்தாலே வந்து நம்ம கண்டிப்பாக ஹிந்தி பேச வேண்டிய சூழ்நிலை. அவ்வளவுமே தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க தான் நம்மளே மாதிரி அதிகமாக ஆயிட்டாங்க. நம்ம ஒரு வெளி இடத்துக்கு போனாலும் ஹிந்தி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முறையில் கண்டிப்பான முறையில் நம்ம ஹிந்தி பேசணும். அதனால் சேதுபதி பாண்டியர் உறவுமுறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை முன்மொழி கொள்கையை கண்டிப்பான முறையில் வரவேற்கிறது. அதேபோல் தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடிய கட்சி கூட யாரும் பயணிக்காதீங்க. கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி கண்டிப்பான முறையில் கேட்டு நின்று கண்டிப்பான முறையில் ஜெயிக்கணும். அதே மாதிரி நேதாஜி சுபாஷ் சேனை அண்ணன் டாக்டர் மகாராஜன் அவர்களும் ஒரு எந்த ஒரு கட்சி அரசியல் கட்சி நீங்கள் கூட்டணி வைத்தாலும் உங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு சட்டமன்றத்தை வாங்கி கண்டிப்பான முறையில் நிற்கணும். அதே மாதிரி அண்ணன் மணக்கரை பேச்சுமுத்து தேவர் அண்ணன் மணக்கரை பேச்சுமுத்து தேவரை பற்றி நிறைய விரிவாக நம்ம நிறைய பேசலாம். ஏன்னா நம்ம சமுதாயத்துக்காண்டி உண்மையாக நிறைய இடத்துல அவர் உழைச்சிருக்காரு. சில புலப்புவாதிகள் அவரை ஏமாற்றி நிறைய பிரதிபலனை அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவரை வந்து எப்படியாவது நம்ம சமுதாயத்திலேருந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒருபோதும் நடக்காது. கண்டிப்பான முறையில் மணக்கரை பேச்சுமுத்து தேவர் அவர்கள் பின்னாடி நாங்கள்லாம் நாங்கள் சின்ன சின்ன குட்டி குட்டி அமைப்பாக இருந்தாலும் அண்ணன் கூட கண்டிப்பாக பேச்சுமுத்து அண்ணன் கூட கண்டிப்பாக நிற்போம். அது எந்த பிரதிபலனும் இல்லை. அண்ணனை வச்சு வந்துட்டு கடைசியில் அண்ணனே அழிக்கணும்னு சில கும்பல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பான முறையில் அது என்றைக்குமே நடக்காது. நான் நீண்ட நாள் கழித்து இந்த பதிவுக்கு எனக்கு வந்து வேலை சுமை காரணமாக தான் நிறைய வீடியோ நம்மளால் போட முடியல. சரியா? அதனால் வந்து சில தற்கொலை கும்பல்லாம் வந்து நம்ம வந்து வீடியோ போடலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காம, நம்ம வந்து சில காரணத்துக்காண்டி தான் சூழ்நிலை வேலை சூழ்நிலையால தான் எந்த வீடியோ நம்மளால் பதிவு பண்ண முடியல. கண்டிப்பான முறையில் பேச்சிமுத்து தேவர் அவர்கள் பின்னாடி கண்டிப்பான முறையில் இந்து இந்து முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கத்தில் பின்னாடி எண்ணற்ற இளைஞர்கள் அந்த கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும், அந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும். உண்மையான தலைவர்கள் பின்னாடி நில்லுங்கள். போலியான பின்பத்தை உருவாக்கி நம் சமுதாயத்தில் குழப்பம் நடத்தக்கூடிய குழப்பவாதிகள் பின்னாடி என்னைக்கு வந்து நிற்காதீங்க. அதான் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சமுதாயத்தை வச்சு எந்த சூழ்நிலையும் என்றைக்குமே நம்ம வந்து எதுவுமே குழப்பம் நடத்த வேண்டிய யாருக்கும் நம்மளுக்கு அவசியமே கிடையாது. சரியா? நான் அமைப்பு தொடங்கினது வந்து நம்ம சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்சது ஏதாவது செய்யலாம் அப்படின்னு தான் இன்றது செய்ய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அமைப்பு ஆரம்பித்தோம். இதில் வந்து நெ- நிறைய நம்ம வந்து தலைவர்கள் பின்னாடி பயணித்து நிறைய நம்ம அனுபவப்பட்டு தான் சரி தனியாக வந்து நம்ம ஆரம்பித்து நம்ம கூட ஒரு நூறு பேர் இருந்தாலும் அந்த நூறு பேருக்காண்டி நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஆமாம், கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் முக்குலத்தோர் பிரதிநிதித்துவத்தை உருவாக்குங்கள். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இருக்கக்கூடிய மூணு தேசிய கட்சிகள் பின்னாடி ஒவ்வொரு அமைப்புகளாக ஒரு ஆள் வந்து எடப்பாடி கூட போகிறீங்க, ஒரு ஆள் திமுக கூட போகிறீங்க, ஒருத்தங்க பிஜேபி கூட போகிறீங்க. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சமுதாயத்தில் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க. நீங்கள் எது கூடனாலும் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமுதாயத்தை வந்து நம்ம சமுதாயத்துக்கு என்ன தேவை அதை வந்து கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு என்ன அடிப்படையில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம மக்களுக்கு என்ன தேவை, கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்புகளை உருவாக்குங்க. ஒவ்வொரு அமைப்பு வச்சிருக்கிறதெல்லாம் எல்லாரும் ஒவ்வொருத்தங்க வந்து அமைப்பு வச்சிருக்கீங்க, அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், அது எந்த பிரச்சனையும் இல்லை. சில அமைப்பு வச்சு தன்னை மட்டுமே வளர்த்துக்கிறணும், நான் மட்டும்தான் சமுதாயத்தில் தலைவர் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கான்.
அது வந்து என்றைக்குமே வந்து அழிஞ்சு தான் போகும், என்றைக்கும் வளராது. ஒருத்தனை அழிச்சிட்டு ஒருத்தன் வளரணும்னு நினச்சா ஒருபோதும் அது என்றைக்கும் நடக்காது. நான் வந்து எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தன்னை நான் தான் தலைவர், நான் மட்டும்தான் அந்த சமுதாயத்தில் இருக்கணும் அப்படின்னு தான் சில பேர் நினச்சிட்டு இருக்கான். அது என்றைக்குமே வந்து வாழாது. அந்த சமுதாயம் வந்து அவங்க பின்னாடி போனால் பின்னடைவு தான் ஏற்படும். அவன் தான் வளருவான்னு சொல்ல சமுதாயம் ஒரு நாளும் வளராது. சரியா? எல்லாரும் வந்து அதை மனசில் வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் முக்குலத்தோருக்கான பிரதிநிதித்துவத்தை ஒவ்வொரு கட்சி தனித்தனியாக இருந்தால் கூட நீங்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு ஆளும் ஒரு இதில் சீட்டை வாங்கி கண்டிப்பான முறையில் நின்று உங்களுக்கு துணை நிற்கும் சேதுபதி பாண்டியர் உரிமை நலச்சங்கம் அண்ணன் சுரேஷ் தேவர் ஆகட்டும், நேதாஜி சுபாஷ் மகாராஜன் அண்ணன் ஆகட்டும், மணக்கரை பேச்சுமுத்து தேவர் ஆகட்டும், அவர்களுக்கு எப்போதும் சேதுபதி பாண்டியர் உறவுமுறை நலச்சங்கம், மறவர் நல அறக்கட்டளை, அதே போல் எண்ணற்ற அமைப்புகள் இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். பசும்பொன் தேசிய கழகம், அண்ணன் ஜோதி முத்துராமலிங்க தேவர் போன்ற எண்ணற்ற அமைப்புகள் இருக்குது. அவர்களுக்கெல்லாம் நான் துணை நிற்பேன். ஆனால் சில அமைப்புகள் வைத்து போலியாக நம் சமுதாயத்தை ஏமாற்றி குழப்பம் நடத்தக்கூடிய குழப்பவாதி பின்னாடி கண்டிப்பான முறையில் சமுதாயம் போகாதீங்க. சில கைவர்களெல்லாம் அண்ணன் மணப்பறை பேச்சுமுத்து தேவரை அழித்து விடலாம் என்று எண்ணத்தில் அலைகிறார்கள். அது என்றைக்கும் நிறைவேறாது. நன்றி, வணக்கம். முத்துக்குமார் தேவர், திருநெல்வேலி.